வணக்கம். இது தி டீப் டைவ். உங்க மூலங்களை அலசி முக்கியமான தகவல்களையும் சில சுவாரஸ்யமான கோணங்களையும் உங்களுக்காக தொகுத்து தர்றோம். இன்னைக்கு கரூரில் நடந்த ஒரு சோகமான நிகழ்வு, அதோட அரசியல் பின்னணி, அப்புறம் கிட்டத்தட்ட மறக்கப்பட்ட ஒரு வரலாற்று துயரம், தங்கம் விலை ஏறினது, கல்வி உரிமை சம்பந்தமான ஒரு முன்னேற்றம்னு இப்படி பல விஷயங்களை பார்க்க போறோம். வாங்க கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம். முதல்ல எல்லாரையும் ரொம்ப பாதிச்ச அந்த கரூர் சம்பவம் பத்தி பேசுவோம். நடிகர் விஜயோட நிகழ்வுல கூட்ட நெரிசல் ஏற்பட்டு 41 பேர் இறந்துட்டாங்க. இது உண்மையிலே ரொம்ப துயரமான விஷயம். இதுக்காக அரசு ஓய்வு பெற்ற நீதிபதி அருணா ஜெகதீசன் தலைமையில ஒரு நபர் விசாரணை ஆணையம் அமைச்சிருக்காங்க. ஆனா இந்த சம்பவம் பத்தின கருத்துகள் பலவிதமா வருதே, இத பத்தி என்ன சொல்றீங்க?
ஆமா, இதுல பல கோணங்கள் இருக்கு பாருங்க. அரசு அதிகாரிகள் தரப்புல என்ன சொல்றாங்கன்னா, விஜய் ரசிகர்கள் கட்டுக்கடங்காம இருந்தது, அப்புறம் விஜய் கொஞ்சம் தாமதமா வந்தது, அந்த ரோட் ஷோ, இதெல்லாம் காரணம்னு அவங்க தரப்புல சொல்றாங்க. ஆனா எதிர்க்கட்சி தலைவரான இபிஎஸ், அதாவது அதிமுக பொதுச் செயலாளர், அவர் என்ன சொல்றாருன்னா, இது முழுக்க முழுக்க அரசின் பாதுகாப்பு குறைபாடுதான். முதலமைச்சர் கூட்டங்களுக்கு கொடுக்கிற பாதுகாப்பு ஏன் இங்க இல்லைன்னு கேக்குறாரு.
ஓ,
அதோட இந்த விசாரணையை ஒரு கண் துடைப்பு நாடகம்னு அவர் விமர்சிச்சிருக்காரு.
சரி. இன்னொரு பக்கம் விசிகே தலைவர் திருமாவளவன் கருத்து என்னவா இருக்கு?
அவர் இதுக்கு ஒரு அரசியல் கோணத்தை கொடுக்கறாரு. அதாவது விஜய்க்கு பின்னால பாஜக RSS இருக்கிறதா ஒரு சந்தேகம் எழுப்பி சிறுபான்மையினர் ஓட்டுகளை பிரிக்க முயற்சி நடக்குதுன்னு சொல்றாரு. விஜயோட வீடியோ வெளியீடு தாமதமானதையும் அதுல ஒருவித வெறுப்பு அரசியல் துணி இருக்கிறதாவும் அவர் விமர்சிக்கிறாரு.
அப்போ இந்த கரூர் சம்பவம் ஒரு விபத்தா மட்டும் பார்க்கப்படல, உடனடியா இது ஒரு அரசியல் களமாவும் மாறி இருக்கு, அப்படிதானே?
ஆமா, நிச்சயமா. இதுல விஜயோட தவக்க, அதாவது தமிழக வெற்றி கழகம் கட்சியை சேர்ந்த சிலர் கைது செய்யப்பட்டிருக்காங்கன்னு தகவல் இருக்கு.
நாங்க மறுபடியும் சொல்றோம், இந்த கருத்துக்கள் எல்லாமே உங்க மூலங்கள்ல இருந்து எடுக்கப்பட்டதுதான். நாங்க எந்த பக்கமும் சாராம நடுநிலையோட தான் இதை உங்களுக்கு தர்றோம்.
சரி, இந்த சமகால துயரத்திலிருந்து ஒரு 100 வருஷம் பின்னோக்கி போவோம். அதிகம் பேசப்படாத ஆனா ரொம்ப முக்கியமான ஒரு வரலாற்று துயரம், வேகன் படுகொலை.
வேகன் படுகொலையா? அத பத்தி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
இது 1921ல நடந்திருக்கு. அப்போ மெட்ராஸ் மாகாணம்னு இருந்தது இல்லையா, அதுல மலபார் பகுதியில மாப்ளா கிளர்ச்சின்னு ஒண்ணு நடந்தது. அது ஒரு விவசாய மத ரீதியான எழுச்சின்னு சொல்லலாம். அந்த கிளர்ச்சியை அடக்கிறதுக்காக கைது செய்யப்பட்ட நூத்துக்கணக்கானவங்கள அப்போ கோயம்புத்தூர் பக்கத்துல இருக்கிற போத்தனூருக்கு சரக்கு ரயில் வேகன்ல ஏத்தி அனுப்புனாங்க.
சரக்கு ரயில் வேகன்லையா? அதுவும் கைதிகளா?
ஆமா, அதுவும் எப்படின்னா காத்தோட்டமே இல்லாத சின்ன அடைச்ச வேகன், நம்பர் MSLV 1711 சொல்றாங்க. அதுல 100 பேருக்கு மேல திணிச்சு அடைச்சிருக்காங்க.
ஐயோ, நினைச்சு பார்க்கவே கஷ்டமா இருக்கே.
அதுல உயிர் தப்பிச்ச கொன்னோலா அஹமத் ஹாஜின்னு ஒருத்தர் சொன்ன விவரங்கள் படிச்சா ரொம்ப கொடூரமா இருக்கு. தாகத்துல, மூச்சு திணறல்ல ஒருத்தர ஒருத்தர் கடிச்சு மிதிச்சு சிலர் அவங்க சிறுநீரையே குடிச்சதா சொல்றாங்க.
எவ்வளவு கொடுமை!
ஆமா. கடைசியா கோதனூர் ஸ்டேஷன்ல அந்த வேகனை திறந்தப்போ 70 பேர் இறந்து போயிருந்தாங்க. இதுல 66 பேர் முஸ்லிம்கள், 4 பேர் ஹிந்துக்கள். இதனாலதான் இத தெற்கின் ஜாலியன் வாலாபேக்னு கூட சிலர் சொல்றாங்க.
ஆனா இது பத்தி அதிகமா பேசப்படலையே.
அதுதான் ஆச்சரியம். கேரளாவுல திரூர்ல இதுக்கு நினைவு சின்னங்கள் இருக்கு. ஏன்னா மாப்ளா கிளர்ச்சி அங்க தீவிரமா இருந்தது. ஆனா இந்த துயரம் நடந்த முக்கிய இடமான போதனூர்ல, அதாவது தமிழ்நாட்டுல, அப்படி எதுவும் பெரிய அளவுல இல்ல. இறந்தவங்க குடும்பத்துக்கு வெறும் 300 ரூபாய் இழப்பீடு கொடுத்திருக்காங்க. சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுக்கு பெரிய தண்டனை எதுவும் இல்ல. பேரளவுக்கு தான்.
ஏன் இப்படி ஒரு முக்கியமான வரலாற்று நிகழ்வும் மறக்கப்பட்டிருக்கு?
சில வரலாற்று ஆய்வாளர்கள் என்ன சொல்றாங்கன்னா, இது ஒரு குறிப்பிட்ட மத சமூகத்தோட தொடர்பு படுத்தி பாக்குறதால, சில அரசியல் காரணங்களால இது தமிழ்நாட்டு வரலாற்றுல அதிகம் முன்னிலைப்படுத்தப்படலையோன்னு ஒரு கருத்து இருக்கு. இதுவே வரலாறு எப்படி தேர்ந்தெடுக்கப்பட்டு சொல்லப்படுதுங்கிறதுக்கு ஒரு உதாரணம் இல்லையா?
உண்மைதான். சரி, இந்த வரலாற்று பார்வையிலிருந்து இப்போதைய நிலைக்கு வருவோம். நம்ம அன்றாட வாழ்க்கையை பாதிக்கிற ஒரு முக்கியமான விஷயம் தங்கம் விலை.
ஆமா, அது பாட்டுக்கு ஏறிட்டே இருக்கு.
வரலாறு காணாத அளவுக்கு ஏறிடுச்சுன்னு சொல்றாங்க. இன்னைக்கு நிலவரப்படி பார்த்தா கூட 22 கேரட் தங்கம் ஒரு சவரன் கிட்டத்தட்ட 87,600 ரூபாய்க்கு மேல போயிருக்கு. ஒரு கிராம் 10,000 ரூபாயை தாண்டிடுச்சு.
அப்பா, இது சாதாரண மக்களுக்கு உண்மையிலே பெரிய அதிர்ச்சி தான். வாங்குறதுக்கு இருக்கட்டும், அவசரத்துக்கு விற்கவோ அடகு வைக்கவோ கூட யோசிக்க வேண்டியிருக்கு.
ஆமா, இந்த பொருளாதார நிலைமை இப்படி இருக்கிறப்போ ஒரு சின்ன நல்ல செய்தியும் இருக்கா, கல்வி சம்பந்தமா?
இருக்கு. ஒரு சின்ன ஆறுதல்னு சொல்லலாம். தமிழ்நாட்டுல 2025-26 கல்வி ஆண்டுக்கு RTE, அதாவது இலவச கட்டாய கல்வி உரிமை சட்டம் இருக்கு இல்லையா?
ஆமா, தெரியும்.
அதுக்கு கீழே மாணவர் சேர்க்கை இப்ப தொடங்க போகுது. மத்திய அரசோட நிதி பிரச்சனை காரணமா கொஞ்சம் தாமதமாச்சு. ஆனா உச்ச நீதிமன்றம் தலையிட்டதால இப்போ அதுக்கு வழி பிறந்திருக்கு.
ஓ, அப்படியா? இது ரொம்ப நல்ல விஷயமாச்சு. சுருக்கமா சொல்லுங்களேன், இதனால யாருக்கு என்ன பயன் கிடைக்கும்?
இது மூலமா தனியார் பள்ளிகள்ல, ஆனா சிறுபான்மையினர் பள்ளிகள் இதுல வராது, LKG அல்லது முதல் வகுப்புல 25% இடங்கள் பொருளாதாரத்துல பின்தங்கிய நலிவடைந்த பிரிவைச் சேர்ந்த குழந்தைங்களுக்கு ஒதுக்கப்படும். ஆன்லைன்ல விண்ணப்பிக்கணும். இதுல ஆதரவற்ற குழந்தைகள், HIVயால் பாதிக்கப்பட்டோர், திருநங்கைகள், தூய்மை பணியாளர்களின் குழந்தைகள், மாற்றுத்திறனாளிகள் இவங்களுக்கெல்லாம் முன்னுரிமை கொடுப்பாங்க.
இது ஒரு நல்ல வாய்ப்பு ஏழை எளிய மாணவர்களுக்கு.
நிச்சயமா. இது கல்வி உரிமைக்கான ஒரு முக்கியமான படி. ஆனா இதுல ஒரு விஷயத்தையும் கவனிக்கணும். கல்வி மாதிரி அடிப்படை உரிமைகளுக்கு நிதி ஒதுக்கீடு தொடர்ந்து தடையே இல்லாம கிடைக்கணும். அப்பதான் இந்த மாதிரி சட்டங்களோட முழு பயனும் கிடைக்கும் இல்லையா?
கரெக்ட்.
ஆக இன்னைக்கு நம்ம ஆழமான பார்வையில கரூர்ல நடந்த அந்த சோகம், அதோட அரசியல் தாக்கங்கள், அப்புறம் வேகன் படுகொலைங்கிற ஒரு மறக்கப்பட்ட வரலாற்று துயரம், தங்கம் விலை உயர்வுன்ற பொருளாதார யதார்த்தம், RTE மூலமா கல்வி உரிமையில ஒரு சின்ன முன்னேற்றம்னு பல தளங்களை தொட்டு பேசியிருக்கோம்.
ஆமா, அரசியல், வரலாறு, பொருளாதாரம், சமூக உரிமைகள்னு எல்லாமே எப்படி ஒன்னோட ஒண்ணு பின்னி பிணைஞ்சிருக்குன்னு இது காட்டுது.
சரி, நீங்க யோசிக்கிறதுக்காக ஒரு கேள்வியோட முடிக்கலாமா?
கண்டிப்பா. வேகன் படுகொலை பத்தி பேசினோம் இல்லையா? அதுக்கு கேரளால கிடைக்கிற நினைவு முக்கியத்துவம் ஏன் தமிழ்நாட்டுல, குறிப்பா அந்த சம்பவம் நடந்த போதனூர்ல இல்ல? மாநில எல்லைகள், காலப்போக்குல உருவாகிற நம்ம பிராந்திய அடையாளங்கள், இதெல்லாம் நம்ம கூட்டு நினைவுகளை, அதாவது வரலாற்றை எப்படி வடிவமைக்குது, எதை முன்னிறுத்துது, எதை மறக்கடிக்குது, இத பத்தி கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.